வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருத்தணி அருகே பொதட்டூர்பேட்டை அரசு பேருந்து பணிமனை அருகே இரண்டு அரசு பேருந்துகள் மோதிக்கொண்டதில் பத்து பேர் படுகாயம். அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. போலீசார் விசாரணை. திருத்தணி டிசம்பர் மூன்று. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொதட்டூர்பேட்டை பேரூராட்சியில் அரசு பேருந்து பணிமனை அருகே தடம் எண் நாற்பத்தி மூன்று ஏ என்ற அரசு பேருந்து ஓட்டுநர் சதீஷ், நடத்துனர் சிவா ஆகியோர்கள் பொதட்டூர்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டுவிட்டு அங்கிருந்து அரசு பேருந்து பணிமனையில் சென்றவர்கள் அதிவேகமாக சென்றுள்ளனர். அப்போது எதிர் திசையில் வந்த திருவண்ணாமலையிலிருந்து பொதட்டூர்பேட்டை பேருந்து நிறுத்தத்திற்கு வந்த அரசு பேருந்து தடம் எண் இருநூத்தி பனிரெண்டு ஏ என்ற அரசு பேருந்து ஓட்டுநர் சந்திரசேகர், தற்காலிக நடத்துனர் கோவிந்தசாமி ஆகியோர்கள் அதிவேகமாக வந்துள்ளனர். அப்போது அந்த பேருந்தில் திருவண்ணாமலைக்கு செல்வதற்காக ஆறு பயணிகள் இருந்துள்ளனர். இவர்கள் வேகமாக வந்து எதிர் திசையில் வந்த மற்றொரு அரசு பேருந்துடன் இவர்கள் மோதிக்கொண்டதில் இந்த பேருந்தில் இருந்து ஆறு பெண் பயணிகள் உட்பட ஆறு பக்தர்களும் மற்றும் இரண்டு அரசு பேருந்தில் இருந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் ஆகியோர்கள் இந்த விபத்தில் அதிவேகமாக நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் படுகாயமடைந்தனர். அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைத்து பொதுமக்கள் உதவியுடன் பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு காயம்பட்டவர்களை அனுப்பி வைக்கப்பட்டனர். படுகாயமடைந்த அனைவரும் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிவேகமாக இரண்டு பேருந்துகளும் குறுகிய சாலையில் வந்ததே விபத்திற்கு காரணம் என்று போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. அதிவேகமாக வந்ததே விபத்துக்கு காரணம் என்று இந்த பேருந்தில் வந்த பயணிகளும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து பொதட்டூர்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.